கல்யாணம் ஆகி 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் அதுக்குள்ளே ஒரு குழந்தை பேர் வந்துட்டா பிரச்சனை இல்லை. வரலனா ஏதாவது விசேஷம் ஏதாவது இருக்கா, ஏதாவது நல்லது இருக்கா, புழு பூச்சி ஏதாவது உண்டாயிருக்கா, இப்படி கிராமப்புறங்களில் இது வழக்க முடியாமல் இருக்குது.
ஆமாம்,
அதே மாதிரி வெளிப்படையாக கேட்டுறாங்க, ஏதாவது கர்ப்பம் தரிச்சிருக்கீங்களா, குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கா அப்படின்னும் கேட்குறாங்க.
ஆமாம்,
இதனால ஒரு வேளை இல்லாத கணவன் மனைவிக்குள்ள நிறைய அந்த மனம் சார்ந்த பிரச்சனையும் உடல் சார்ந்த பிரச்சனையும் வந்துடுது. மனதளவில் நிறைய காயப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஏதாவது தீர்வு இருக்காண்ணா?
நல்ல தீர்வு இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா இலந்தை மரம் அருகில் தான் நம்ம நிற்கிறோம்.
சொல்லுங்கண்ணா. நேர்களே இங்க பாருங்க, எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க, நிறைய பழம் இருக்கு.
அருமையாக இருக்குது பாருங்க. ஆமாம், இந்த பாருங்க தம்பி பறிச்சு சாப்பிட்றாரு.
ஆமா, நிறைய பழம் இருக்கு பாருங்க.
இப்படியாக இது பார்த்தீங்கன்னா அது நாட்டு இலந்தை வகையை சேர்ந்தது.
இங்க பாருங்க, இது நாட்டு இலந்தை. ஏன்னா ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா சிறு சிறிய இலந்தை பழங்களாக இருக்கும்.
ஆ
நம்முடைய சித்தர்கள் இந்த இலந்தை மரத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க.
ஆ
இந்த இலந்தை கொழுந்தை எடுத்து அதில் மிளகு சேர்த்து அரைத்து காலையில் வெறும் வயிற்றுல, அதாவது வீட்டுக்கு விளக்கான நாள்களிலிருந்து முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், 3 நாட்களுக்கு இதை வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் பிரமாணம் அரைச்சி கொடுக்கும்போது இதோடைய இலந்தையுடைய கொழுந்து மிளகோட சேர்த்து அரைச்சி கொடுக்கும்போது மலட்டு புழுக்கள் மாண்டு போய் குழந்தை பாக்கியம் தரிக்கும் என்பதாக சொல்கிறாங்க.
ம் ஆ அதான் மாதவிடாயான முதல் நாள். சூப்பர். ம் ம் ஆ ம் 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 ம்
ஏன்னா அண்ணா அழகாக சொன்னாங்க, இயற்கையாக நடக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் சில காரணங்களால் நம்முடைய உணவு, நம்முடைய பழக்க வழக்கங்கள் மாறுபட்டதுனால இன்னைக்கு வருடங்கள் தள்ளி போகுது. அப்படிப்பட்ட அந்த குழந்தை பாக்கியம் தரிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த இலந்தை ஒரு அற்புதமான மூலிகை. இது மரம் இனத்தை சார்ந்தது. இன்னும் சொல்லப்போனால் சங்க காலங்களில், இன்னும் சொல்லப்போனால் பைபிளில் வந்துட்டு மரியம், அன்னை மரியம் அவங்களுடைய அந்த பிரசவ நேரங்களில் அந்த இலந்தை மரத்தை எடுத்து இந்த இலந்தை மரத்தை அருகில் அவங்க பிரசவித்ததாகவும், இந்த இலந்தை மரம் அவங்க அருகில் இருந்ததாகவும், இந்த இலந்தைக்கும் அன்னை மரியம் அவங்களுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு.
ஓ,
ஏன் இது அந்த இடத்துல நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான மூலிகை. நானும் வந்துட்டு வளைகுடா நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். அந்த நாடுகளில் இது போன்ற சிறிய மரங்கள் நிறைய அங்கே இருக்குது, பழங்கள் நிறைய காய்த்து கிடக்குது. இன்னொன்று நான் சொல்கிறேன், நம்ம பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலந்தை அடைன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், இழந்த வடை.
இழந்த வடம்பாங்க, இல்லை இழந்த அடைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சின்ன சின்ன முள் இருக்குது, கையில குத்துது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ அதை ஒரு சின்ன பாக்கெட்டில் போட்டு ஒரு 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு சாப்பிட சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதோட வெல்லம் கலந்து, இந்த இழந்த பழத்தை எடுத்து வெல்லம் கலந்து, நம்முடைய நாட்டு வெல்லம் கலந்து அதை ஒரு மதிப்பு கூட்டு பொருளாக நீண்ட நாள் கெடாமல் இருக்கிறதுக்காக அதை செஞ்சு அதை சாப்பிட சொல்லுவாங்க.
ம்
அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் இதில் அதிகரிக்கும்.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ரத்தம் ரத்த குறைபாடு, ரத்தம் கம்மியாக இருக்கும், சாப்பிடலாம்.
சாப்பிடலாம், அருமையாக சாப்பிடலாம்.
ஓஹோ.
இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பாட்டிலில் போட்டு அதை பல நிறுவனங்கள் அதை வந்துட்டு ஒரு மதிப்பு கூட்டி இந்த ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கிறதுக்காக இதை கொடுக்குறாங்க. ஹீமோகுளோபின் மட்டும் கிடையாது, இரத்த அணுக்கள், உடல் சோர்வை தவிர்க்கக்கூடியது இது.
ம் ம்
அப்போ நம்முடைய வீட்டு அருகிலே இது இருக்குது. இதில் நான் இன்னொன்று இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இலந்த வந்திருக்கு.
இழந்த வந்திருக்கு, ஆ ஆ ஆ ஆமாம்,
அது பார்க்கறதுக்கு பெருசாக இருக்குது, அதை கடித்தா சதை பகுதி நிறையா இருக்குது.
ஆ ஆ
ஆனால் இதை மக்கள் அதிகம் வாங்கி சாப்பிட்றாங்க. அதை வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு இந்த காணொலி மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சூப்பர் தான். ம்
எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்போ வந்துட்டு மரபணு மாற்றப்பட்ட ஒரு பழங்கள் இருக்கோ அந்த மரபணு மாற்றப்பட்ட பழங்களை நாம் சாப்பிடும்போது நம்முடைய மரபு மாற்றப்பட்டு குழந்தையின்மை அதிகரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் நம்முடைய நாட்டு பழங்கள் நம்முடைய வீட்டின் அருகில் வளரக்கூடியது. இது போல் இலந்தை பழங்களை நாம் பறிச்சே சாப்பிடலாம். அந்த பாருங்க, அண்ணன் நிறைய கை நிறைய அந்த மூலிகை பறித்து வச்சுருக்காங்க.
ஆமாம், கொழுந்து.
எங்கேயும் போக வேண்டியில்லை. ஏழைகளுக்கு இலந்தை என்பதாக சொல்லுவாங்க.
ஆமாம், ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது உடலில் இழந்து போன சக்தியை மீட்டு தருவதனால இது பேர் இழந்தைன்னே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரியான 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 சொல். ஆமாம், ஏன்னா தமிழ் வந்துட்டு அற்புதமான மொழி.
ம்
அந்த மொழியில் வந்துட்டு பல விதமான விடயங்களை நமக்கு தர்றாங்க. இழந்த அந்த சத்தை மீட்டு கொடுக்கக்கூடியதால் இதுக்கு இலந்தை. ஏழைகளும் இதை சாப்பிடுவதால் எளிதால் கிடைக்கக்கூடியதால் இது இலந்தை என்பதாகவும் சொல்லுவாங்க.
ஓஹோ,
ரொம்ப அற்புதமான மூலிகையில் இன்னைக்கு இனம் காட்டியிருக்கோம். தமிழ் கூறும் நல்லுலகில் இதை சாப்பிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிங்கண்ணா. நேர்களே, அண்ணா சொன்னது புரிஞ்சுங்களா? அதாவது இந்த கொழுந்து இருக்கு இல்லைங்களா, ஹைபிரிட் இல்லைங்க, நாட்டு இழந்த மரத்துடைய கொழுந்து. இங்க பாருங்க, நிறைய இருக்கு. இதை வந்து இப்படி பறிச்சு எடுத்துக்கணுங்க. இங்க பாருங்க, முள்ளு ஒன்று இருக்கும், பார்த்து இப்படி பறிச்சுக்கணும். இங்க பாருங்க, இப்படி பறிச்சு எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி எடுத்து இப்படி அம்மியில போட்டுடணும். போட்டு 4 பல்லு பூண்டு போட்டுடணும். ஒரு 6 மிளகு வச்சு நல்லா அரைக்கணும். அரைச்சி உருண்டையாக உருட்டிக்கணும். உருட்டிட்டு எப்பவுமே நீராகாரம்னு ஒன்று வைப்போம் இல்லையா, அதாவது நாளைக்கு காலையில் சாப்பிடணும் அப்படின்னா இன்னைக்கு நைட்டே சாப்பிட்ட சாப்பாட்டில் அரிசி சாப்பாடு இருக்க சாதம், அதில் தண்ணி ஊற்றி வச்சிருவாங்க. அந்த தண்ணியை அடுத்த நாள் எடுத்து என்ன பண்ணுவாங்க, உப்பு போட்டு மோர் ஊற்றி தயிர் போட்டு கரைச்சி குடிப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு இதில் ஒரு மருத்துவ குறிப்பு. அண்ணன் சொன்ன மாதிரி மாதவிலக்கான பெண்கள் மாதவிலக்கான முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சொன்னது அவர் தெளிவு புரிஞ்சு இல்லையா? அந்த 3 நாளும் அதிகாலை எழுந்து பிரஷ் பண்ணிட்டு நீராகாரம் இருக்கு இல்லைங்களா, அதாவது சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கீங்களா, அதை அப்படியே கரைச்சி தயிர் மோர் எதுவும் ஊற்றக்கூடாது, உப்பு போடக்கூடாது, அப்படியே கரைச்சி கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னாக்கா தெளிஞ்சிடும். அந்த தண்ணியை ஒரு சொம்பு ஃபுல்லாக ஊற்றி அரைச்சி வச்சிருக்க இந்த மூலிகையை அதில் போட்டு கலக்கி வெறும் வயிற்றுல அப்படியே குடிச்சிடணும். சரிங்களா? ஒருவேளை கலக்கி குடிக்க பிடிக்காதவங்க இதை உருண்டை உருட்டி சின்ன சின்ன உருண்டையை மாத்திரை மாதிரி போட்டு முழுங்கிக்கலாம். பெண்கள் மாதவிலக்கான முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் சரிங்களா? இதை குடிச்சிட்டு வரும்போது அண்ணன் சொன்னார் இல்லையா, கர்ப்பப்பை சார்ந்த எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரிங்க. ஏங்க எங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்ப்பப்பையில நீர் கட்டின்றீங்க, நார் கட்டின்றீங்க, அதே மாதிரி டியூப்ல அடைப்பு இருக்குன்றீங்க, கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்றீங்க, கருமுட்டை வெடிக்கலன்றீங்க, கர்ப்பப்பை வீக்னஸாக இருக்குன்றீங்க. நல்லா சொல்றது புரிஞ்சுங்களா? மாத விலக்கு தள்ளி போகுது, சுழற்சி முறை தள்ளி போகுதுன்னு சொல்றீங்க, வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்றீங்க. பெண்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய, குழந்தை செல்வத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த இலந்தை. இது நான் சொன்ன மாதிரி சாப்பிடணும். கலக்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த 3 நாளும் பார்த்தீங்கன்னாக்கா அசைவம் எடுக்கக்கூடாது, உப்பு புளி காரம் எடுக்கக்கூடாது, அகத்திக்கீரை பாவக்காய் சாப்பிடக்கூடாது. சொல்றது புரிஞ்சுங்களா? அது இல்லாமல் உங்கள் உடலுக்கேற்ற நல்ல குளிர்ச்சியான பழங்கள், கீரைகள், காய்கறிகள் எல்லாம் எடுத்துக்கலாம். விட்டமின் சி, புளிப்புள்ள விட்டமின் சி அதிகமாக எடுக்க வேண்டாம். இப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா முதல் மாதத்திலே உங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குது இல்லையா, அதெல்லாம் மெல்ல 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 குறைய ஆரம்பிக்கும். 3 நாள் கழிச்சு நீங்கள் நார்மல் ஃபுட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டாவது மாதம் எடுங்க, மூணாவது மாதம் எடுங்க. அதனால் குழந்தை பேர் இல்லைன்னு கஷ்டப்படுறவங்க நீங்கள் அனைத்து மருத்துவத்தையும் கடைப்பிடிங்க. அண்ணன் சொன்ன இந்த ஆலோசனை கடைப்பிடிச்சிட்டு வாங்க. நிச்சயமாக முதல் மாதம், இரண்டாம் மாதம், மூன்றாம் மாதத்துக்குள்ளே கம்பல்சரி குழந்தை நின்றுரும். அப்படி இல்லைன்னா ஒரு 5 மாதம் சாப்பிடுங்க, கம்பல்சரி நிற்குங்க. ஏங்க முயற்சி பண்ணி பாருங்களான்னு சொல்கிறேன். நீங்கள் இந்த காது வழியாக கேட்டு இந்த காது வழியை விட்டு போனீங்கன்னா அந்த பலன் தெரியாதுன்னு சொல்கிறேன். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது தெரியும். இப்போ உங்க முன்னாடி தான் நானும் சாப்பிட்டேன். நான் பாருங்க, பிபி, சுகர், வீசிங், ஆஸ்மா எதுவுமே இல்லை. எந்த நோய் நொடியில ஆரோக்கியமாக இருக்கிறது காரணம் நான் இயற்கையோடு எப்படி வாழ்றதுன்னு புரிஞ்சுன்னு வாழ்கிறேன். அதே மாதிரி தான் அண்ணா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இங்கே பாருங்க, ரொம்ப சிம்பிளுங்க. இனி குழந்தை இல்லையா, கவலைப்படாதீங்க. நீங்கள் எடுக்கிற அனைத்து மருத்துவ மாத்திரையோட சேர்த்தி இதையும் அண்ணா சொன்ன மாதிரி மாதவிடாயான முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் கம்பல்சரி எடுத்துருவாங்க. நிச்சயமாகவே மிகப்பெரிய மாற்றம் ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே நீங்கள் உங்கள் உடலில் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்கிறத உணரலான்னு சொல்ல வரேன். அதனால் குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு அற்புதமான மருத்துவ தகவல் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்க.